ஒரு குடும்பத்தையே மொத்தமாக அழ வச்சுட்டு, ஆனால் அதே சமயத்தில் அதுக்கான குற்ற உணர்ச்சி கூட கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்கள்ட்டே இருக்க சிரித்து பேசி கூலாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பர் வில்லத்தனம். அதெல்லாம் வந்து எதனால அந்த சுகன்யா அப்படி இருக்காங்கிறது நமக்கு தெரியவே இல்லை. கேரக்டர் சைக்கோவாங்கிற மாதிரி அதை கூட ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கிடையாது, சும்மா வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து அந்த குமரவேல் தான் எதாவது பண்ணியிருப்பானா இருக்கும், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அவங்க திரு திருன்னு ஜகா வாங்கினதுக்கு பிறகு இந்த குடும்பமே கிளம்பி குடு குடு குடுன்னு கிளம்பி எதிர்த்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முதல்ல செந்திலும் கதிரும் போகிறாங்க. அப்புறமா சரவணன் வராரு. எங்கே அவன் தான் ஏதோ பண்ணிட்டான், எங்கள் பொண்ணை காணோம் அப்படின்னா அரசியை காணோம், அரசியை காணோம் என்னடா அரிசி மூட்டையை காணோங்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஓடுகாலி உங்கள் தங்கச்சி எங்கே போச்சு, நீங்கள் போய் தேடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் பேச, இந்த பக்கம் பாவம் மாரி வடிவு இவங்க எல்லாருமே வந்து அதெல்லாம் அவன் பண்ணியிருக்க மாட்டான், அவன் திருச்சிக்கு போயிருக்கானா எனக்கு தெரியாதேன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு முத்துவேல் என்ன சொல்கிறாருன்னா, போய் உங்க தங்கச்சியை தேடுற வேலையை பாருங்கள், இதெல்லாம் இங்கே விட்டுருங்க, இங்கே வந்து எகிரிக்கிட்டு இருக்காதீங்க போங்க அங்கே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் முகத்தில் பாவம் நல்லவராக தான் இருக்காருங்கிறது தெரியுது. கொஞ்சம் வில்லனாக இருந்தாலும் கொஞ்சம் நல்ல வில்லனாக அவர் இருக்காருன்னு தெரியுது. உடனே இவங்கெல்லாம் தேடி என்ன போனான்னு பார்த்தா அதுக்கு நடுவில் வந்து இந்த பக்கமும் வந்து கும்பல் கும்பலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த குமரவேல் வந்து அரசியை கட்டி வச்சுட்டு அரசி வேறு பைத்தியக்காரத்தனம் ஒன்று பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சாலே நமக்கு என்ன கடுப்பாக இருக்குது. வேறு இவங்களே தாலியை கட்டிட்டு குமரவேல் கூட வாழ போகிறாங்களா, இந்த புத்தி கெட்டதனெல்லாம் தேவையா? டேரெக்டாக வந்து ஒருத்தன் தப்பு செஞ்சால் தப்பு செஞ்சவனை தப்பு செஞ்சான்னு சொல்கிறதுக்கான திராணி தெம்பு இல்லாமல் ஏன் இருக்காங்க அப்படின்னு நமக்கு பல விஷயங்கள் தோணிக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே அந்த நிதிஷோட ஃபேமிலி வந்துடுறாங்க. ஸோ அவங்க சிவனேசன் நான் கால் பண்ணார், மாமா கால் பண்ணார், உங்கள்கிட்ட வந்து இப்போவே பொண்ணழைப்புக்காக வராங்களாம் அப்படிங்கும் போது இந்த வீட்டில் எல்லாம் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க அவங்க எல்லாரும் வந்துட்டு வந்தோடனே அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளார கூட்டு போனதுக்கப்புறமா எங்கள் பொண்ணை வர சொல்லுங்கள் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போது தான் பொண்ணை காணாங்கிறது தெரிய வருது. பொண்ணை காணாமா, எங்கே போனா சொல்லி பாண்டியா சொல்லு, எங்கே போனா பொண்ணு, பொண்ணுகிட்ட கேட்டிங்களா இல்லையா, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாருமே பாக்கியம், அதாவது தங்கமயிலோட அம்மாலாம் வேற வருது, அவங்களாம் வேற கேட்க எல்லாரும் வந்து கேட்டோன்னா எல்லாத்தையும் கேட்டோம், எல்லாம் இது பண்ணோம், எங்கே போனான்னு தெரியலங்கும் போது இந்த நிதிஷும் அப்படியே இடியில் ஒரு இடி விழுந்த மாதிரி உட்காந்துடுறாரு. ஏன்னா அவர் பாவம் ரொம்ப நல்லவராக காமிச்சாங்க, கடைசியில் அவரை கழட்டி விட்டாச்சு இந்த கதையில், அதுக்கப்புறம் அவர் இல்லை போல. ஆனால் இருக்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வந்தால் நல்லா இருக்கும்னு தான் தோணுது. கடைசி நிமிஷத்தில் அந்த தாலியை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு வந்து இவர் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இவன் தான் தப்பு செஞ்சான், அதை நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு நிதிஷ் கிட்ட டேரெக்டாகவே சொல்லலாம். சொல்லுவாங்களா அரசி, இல்லை குமரவேல் அரசி ட்ராக் தான் வரப்போகுது, வேறு இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.